என்ன ரெக்கார்ட போட்டான் ஓம் என்று இருக்கிறான்.
ஆரோ கேட்டல வந்து நிற்கிறேன், டக்குண்டு ஓடு டக்குன்னு. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமையா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமையா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமையா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இது ஒரு வித்தியாசமான ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு காணொலியாக தான் இருக்க போகுது. எனக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியாக போடுது. நான் விடிய காலமே ஜிம்முக்கு போயிருந்தேன்னா, போயிட்டு அப்படியே அங்கே ஒர்க் அவுட் செய்து ஒன்று கேட்கல, அதை உடற்பயிற்சி செய்து ஒன்று கேட்கல, தம்பி கோல் எடுத்தான் கனடாவிலிருந்து. அண்ணா டக்குண்டு வீட்டவோ யாரோ கேட்டுக்கு முன்னால் வந்து நிற்கிறான். நான் டக்குண்டு ஊங்கி போட்டு யாரோ அது கள்ளன் வந்துட்டானோ அப்படின்னு சொல்லி நானும் கமராவை பார்த்தா ஒரு ஆள் இப்படி இதே மாதிரியே இப்படி ஃபோனை வச்சு கொண்டு வீடியோ எடுத்து கொண்டு இருக்குது. ஆடா பேர யூடியூபர் எங்கட வீட்டை வந்திருக்கணுமோ அப்படின்னு சொல்லி போட்டு நானும் கமராவை அப்படியே சூம் பண்ணி பார்த்தேன். சூம் பண்ணி பார்த்தா அண்ணா மாதிரியே இருந்துச்சு. அவ பேருந்து திருப்பி தம்பி கோல் எடுத்து யார்டா வந்து நிற்கிறாரோ யூடியூபர் வந்து நிற்கிறமோன்னு சொல்லி தம்பிகிட்ட கோல் எடுத்து போட்டு திருப்பி கோலை கட் பண்ணி போட்டு திருப்பி கமராவை பார்த்தா ஆளை காணையில். அப்போ அப்பா வந்துட்டார், அப்பா வந்துட்டார். சரின்னு சொல்லி போட்டு நான் ஜிம்மை விட்டு வந்தா இஞ்சி ஒரு தரம் இல்லை, எல்லாரும் கடைக்கு போயிட்டான். ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூக்கேஸ் இருக்குது. ஆட்ட சூக்கேஸ்ன்றது இது வரைக்கும் எனக்கு தெரியான்னு சொல்லலாது. எனக்கு தெரிஞ்ச அண்ணா திடீரென்று சொல்லாம கொள்ளாம வந்துட்டான். இங்கே சர்ப்ரைஸாக வந்திருக்கிறான். எனக்கு அண்ணா வந்தது தெரியும், ஆனால் அண்ணா நினச்சி கொண்டிருக்கான் அவன் வந்தது தெரியாம நான் இருக்கிறேன்னு சொல்லி. ஆனால் எனக்கு தெரியும். என்னோட கபரால பார்த்துட்டு இருங்கோ. சரிங்க, இப்போ எப்படியும் அண்ணா கடைக்கு தான் போயிருப்பான். ஓகே சகோதரங்கள், யாராவது சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நல்ல நல்ல காணொலிகள் நாங்கள் போட்டுக்கொண்டிருப்போம். இப்போ நான் கடைக்கு வழிகிட்டு போக போகிறேன். எப்படியும் அண்ணா தான் வந்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இந்த சூம் பண்ணி வடிவா பார்த்தா அண்ணா மாதிரி தான் இருக்குதுங்கோ. சரி, இந்த சூக்கேஸும் இருக்குது, வேறு யார் வருவீங்க? அண்ணா தான். இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சூக்கேசுகள் இருந்து கொண்டு இருக்குது. எப்படியும் அண்ணா தான் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கிறான். முதல் முறை வந்த மாதிரியே வந்திருக்கான் இந்த முறை. முதல் வரைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மா தம்பி அப்பாவுக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும். இந்த முறை அப்பாவுக்கும் எனக்கும் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கிறான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி நான் அப்படியே வீடியோ எடுத்துக்கொண்டே இப்படி போக போறேன் அங்க கடைக்குள்ள. அதோட ரியாக்ஷனை பார்ப்போம். சரியா, இப்ப நாங்கள் கடைக்கு வந்தாச்சு, பார்ப்போம்.
வணக்கம். என்ன உடுப்பு என்ன என்ன உடுப்பு வேணும்?
வணக்கம்.
ஆ, கடையில இருந்து ஓனரை மாத்தியாச்சு. இப்போ ஓனர் ரெண்டுல இருந்து நான் தானே கடைக்கு ஓனர். ஏதாவது சர்ப்ரைஸா இருக்கும்னா தெரியும் போல என்ன.
இல்ல, நீ சர்ப்ரைஸ்ன்னு நினைச்சு கொண்டு இருக்கிற. எனக்கா
அதுதான் முதலே சொல்லி கொண்டா பத்துறா சர்ப்ரைஸ் நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். ஆனா இங்க சர்ப்ரைஸ் இருக்காண்டு.
என்ன இங்க என்ன வந்தா அப்புறம் இவர் அபி அபி இருக்கிறார் தானே?
ஆ ஆ
அபி அபி ஆரோ கேட்டல வந்து நிற்கிறேன், டக்குண்டு ஓடு டக்குண்டு ஓடுன்னு சொன்ன உடனே நான் சூப் பண்ணி வடிவா பார்த்து பிடிச்சு போட்டேன்.
ஆனா நான் இந்த வெளியில இப்படி
இப்படி செல்ஃபி அந்த இது யூடியூப் வீடியோட விளங்கிடுது. நான் ஒரு யூடியூபர் யாரோ வந்திருக்கிறோம் டக்குன்ற ஒரு யோசிச்சேன்.
கதவை பிடி போட்டு கதவை பிடி போட்டு மீனா கட்ட நான் நிக்கிறேன். ரெண்டு பேரும் கதவை பிடி போட்டு இங்கே ஒழிக்கிட்டு போயிட்டேன். ஆனா ரெண்டு பேரும் தெரியாது. தெரியுமா தெரியாதோ?
தெரியா எனக்கு அபி, நான் கேமரா பார்த்தா எனக்கு தெரியும்.
ரெண்டு பேருக்கும் தெரியாது. அப்புறம் வந்து பேச்சு எனக்கு பேச்சு நான் வீடியோ எடுக்கல அந்த டைமில் வந்து விட்டாங்க. அடுத்த வேற தக்காளி வேற தக்காளி
ஆ ஒளிஞ்சு நில், கீழே நில், கீழே கீழே ஒளி, கீழே ஒளி, கீழே ஒளி, இதுக்கு கீழே இரு, டக்குன்னு ஒளம்பு தெரியா
தெரியாது அக்காவுக்கு.
உனக்கே தெரியா, நீ எங்கே போட டக்குன்னு.
எனக்கா இல்ல அக்கா இல்ல சொன்னவன்.
ஆ என்னண்டு?
எந்த
யார் வந்து நிக்கிற மாரண்டு வாரண்டு அவன் நான் எனக்கு தெரியாண்டு ஒரு தக்காளி வரட்டும்.
ஆ ஆ வரட்டும் பாரு,
எங்க இருந்து
அப்புறம் வாரேன் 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 வாரேன்.
ஃபர்ஸ்ட் இதுக்கால
என்னய்யா வர வர என்ன வேலைக்கு வேற தெரியாது?
மேஜிக் ஷோ மேஜிக் ஷோ பட பட மகளா நீ டேய் அது தெரியும்
ஆ
வணக்கம்.
தெரியுமே நீ வர போறான் ராகு எனக்கு சாவே தெரியும்.
என்ன தெரியும்?
என்ன தெரியும்
இதாவே தெரியுமோ?
இப்ப ஒண்ணும் தெரியாம காய்ச்சி போட்டு இப்ப தெரியுமா? இங்க உனக்கு என்ன தெரியும்?
ஐயா நீ வரப்போற எனக்கு முந்தின நாளே தகவல் வந்து விட்டு நான் ஏன் பொடியலை சர்ப்ரைஸா குலைப்பான் விட்டு
முந்தின நாள் யார் சொன்னது? டேய், முந்தின நாள் சொன்னாக்களுக்கே தெரியா வடிவாடா தெரியுமா?
நீ நேற்று எதனாலும் தெரியும், உன்னோட ஒருத்தன் சாமா கொண்ட வந்ததும் தெரியும். அவன் பாவி என்ன வந்து கேட்கிறான், என்னடா வந்து நாளை நாளே தான் வருவான் வந்து வீட்டு
என்னட்டு சாமான் இல்ல சைந்தலும் வந்தவன்
சரி இவன் தாதா போன் கொண்டு வந்த
ஒரு கடவுள் அங்க மாட்டிட்டேன். மாட்டின இடம் ஒளிப்பான இடத்துல மாட்டிட்டேன்டாடா.
போக்கா சும்மா உங்களுக்கு
ஓகே,
எங்களுக்கு தெரியாதாப்பா?
அது உங்களுக்கு தெரியாது, தெரியும் இல்லை.
நான்
ஆனா உனா மட்டும் தானே தெரியாது, மிச்சம் எல்லாருக்கும் இங்க தெரியும்.
இவனுக்கும் தெரியாது,
யார் அவங்க தெரியாம
எனக்கு தெரியும் வருஷத்துக்கு வர யாரோ ஒரு ஆள் சொன்னது இவருக்கு தெரியாது.
ஆனா வடிவா தெரியாது, உனா வடிவா தெரியும்.
உண்மையே சொல்லட்டும், எனக்கு தெரியும் நீ வர போறது உனக்கு.
தாசா பிடிச்சாண்டா அவனு வடிவா தெரிஞ்சது.
அதை விட இவன் என்ன கேட்டவன், களி என்ன வர போறவன் என்ன
ஆ
நான் கேட்டேன்
ஆ
என்ன என்ன பிள்ளைங்கிட்ட எங்கேயோ ஷூட் பண்ண வேண்டும்.
அவனை கேட்டேன்.
ஆ
அதே கேள்வியை திருப்பி அடுத்த நாள் கபிலாஸ் என்ன கேட்கிறான், உங்களுக்கு சர்ப்ரைஸ் இருக்குன்னு.
ஆ
ஓ அண்ணன் வர போறான், எல்லாரும் தெரியுமடா இவன் பாடுறது.
கபிலாத்துக்கு தெரியுமோ?
உனக்கு மட்டும் வருவனோன்று தெரியும், இப்ப உடனே வருவன் தெரியாது, வருவன் தெரியும் இந்த தெரியும்.
இல்ல வரு வருவன் என்று
ஆனா எனக்கு முதல் நாள் தெரியும், தாத்தா வேலை கட்டாம மறைச்சு களி வந்தது ஒரு போன். நீ அங்க ஏறுற,
நான் அவளை சொல்லல, நான் அப்படி தெரியாம
நீ அங்க ஏறின உடனே இங்க முந்த நாள் மறைச்சு என்ன, டேய் களி வந்தோன்னு சொல்லு, கெச்சின் போன் கொடுத்தவன். ஓ ஓ
நான் பிளைட்ல அடிக்க அபுதாபில அடிக்க அவன் அடித்தவன். அவனுக்கு அப்பா தெரியும் நான் பிளைட் இருந்தேன்.
எனக்கு என்ன இல்ல, அபி அபி எடுத்து சொன்னான், டக்குண்டு போடா பாரு கள்ளன் வந்து நிற்கிறான் போல, ரோட்டுக்கு முன்னால் அங்க ஏதோ செய்து கொண்டிருக்கிறான்.
அப்ப என்ன வேன்ல வந்த நீ வீட்டு
விடிய தான் எதுக்கு அடிச்சது மோடி விடிஞ்சப்பறம் வந்து இறங்கினா அப்படின்னு அடிச்சான். முதல் சொல்லி போட்டான் அபுதாபில வச்சு அடிச்சு சொன்னான் இப்படி இப்படி என்ன அவன் அடுத்த சுகா என்ன போட்டான். தான் திடீரென்று ம் திடீரென்று வந்து வந்தாச்சு.
அவன் ஏதுன்ற வேன் நின்றா இல்லையா அங்க அண்ணா நின்றவன்
ஆனா கடை வேற லெவல்லாம் செய்து வச்சிருக்கீங்க என்ன நல்லா மிளக்கட்டு இருக்கீங்க என்ன
கடை ஜாமான் கொண்டு கேட்டாங்க.
சாமான் இல்லை, அதான் பிரச்சனை. சாமான் முடிஞ்சது, சாமான் பரப்பணும்.
போட்டு வா வா ரெண்டு பேரும் ஜாமான் எடுக்க போக நீ நானும் போவோம்.
திறந்து போறோம், இறங்க போறோம். இப்ப வந்து போறான் ஆள் தான்.
இவன் வேண்டாம், நீ நானும் போவோம்.
ஓ இப்ப பெருசா இறங்க போறோம், பெரிய லெவல்ல.
ஏன் வேற எங்க வர விட போச்சு?
ஓ
யாழ்ப்பாணத்துல விடுவோம் என்ன
ம் ஆனா என்னன்னா இங்க இந்த டஸ்ட் இருக்குது.
வந்தா கிளீன் தான்.
ஏன்னா தெரியாது,
டஸ்ட் எங்க இருந்து வர தெரியுமே?
ஒரு தெரியும்.
ஓ
வெளியில இருந்து டஸ்ட் வந்து காலோட கையோட வரையில இந்த நுணுக்க ஓட்டுகள் இருக்கல்லோ,
இதுக்குள்ளால
அதைத்தான் சொல்றேன். இந்த
அதுதான் மெயின் டஸ்ட்.
இதுக்கு அந்த லெதர் போட ஒண்ணு
இந்த இதுதான் நீங்க சொன்னதுதான்.
டேடி சொன்னேன் அந்த லெதர் வண்டியில சொல்லி ஒருத்தனுக்கு
இதுதான் இதுதான்.
உதவும் உதவும் இல்லாட்டி ஏசி இழுத்து
அங்க கொழும்பு போனான் முந்த நாள்.
இது என்னன்னு நீ ஜோதிச்சு இப்படி கடை செய்த நீ
தள்ளுதோ இல்லை.
அல்ல
எல்லாம் ஜோதிச்சு வச்சுதான்.
எல்லாரும்
இன்ஜினியரை கேளுங்க.
ஒன்றில் ஏசி இழுத்து தள்ளுது.
நானும் பாவி, நான் சொல்ல பாவி.
ஆனா உங்க கடை உங்கள்ட கடை இங்கேயும் எல்லாம் ஃபேமஸ்.
இப்ப அது இல்ல,
ஓ
அபுதாபில ஒருத்தன் கண்டு கேட்டவன் தமிழாளர்.
இந்த அபுதாபியில இந்த வேலை செய்தவங்க இப்ப வந்து நிக்கிறாங்க. இந்த வேலை செய்த அண்ணன் நம்பரை தரட்டா வந்து அஞ்சு நம்பர் தான் இல்ல போகும்.
இந்த இதெல்லாம் எப்படி
இந்த சீலிங்கு நிலம்
ஆ
இதோ ஒரு புரிம்பார் வீடியோ விட போறோம். நான் எல்லாரும் நம்பரும் போட்டு போட்டு ஆர் ஆர் செய்தன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போடணும்.
அப்ப நீங்க நீ சர்ப்ரைஸ் ஆகியோ இல்லையோ, கடைசியா எனக்கு தான் சர்ப்ரைஸ் தந்து விட்டீங்க.
உனக்கு தான் சப்ளைக்கிறது.
நான் பார்த்தோன்னா விளங்கிடுது நீ வந்துட்டேன்ட்டு.
தக்காளி விடியப்புறம் டெலிஃபோன் ரெண்டாயிரம் வீட்டுக்காரர் டெலிஃபோன் கேட்கறக்கு இது என்ன டெலிஃபோன் எடுக்கிறேன், எங்க கலியண்டு கேட்க வேலையை போட்டுனான். வேலையை போட்டான் என்ன ரெக்கூட போட்டான் ஓம் என்று இருக்கிறான். அப்ப டெலிஃபோனை நான் தண்டிச்சு வைக்கிறேன்.
எனக்கு
ரெண்டு தடவை தண்டிச்சு தான் டெலிஃபோனை வைக்கிறேன். நான் கூப்பிடுங்க போகணும், எனக்கு வெயில கிடக்குது, இப்ப சொல்லிருக்க நேரம் இல்லைண்டு போய் பூ அப்படி கொண்டு
நீ எங்க இருந்து அடிச்ச? நீ
யாருக்கு
வாரன் படலைக்க திலிப்போட ஆள் நிக்குது.
திலீப்பு தான் புழுவியலா?
போனேன்.
அந்த ஆளு காட்டுக்கிட்டு நின்று அந்த ஆள் கருத்த காரடா.
ஆள் பேச துவங்கி விட்டது.
மச்சானுக்கு பிறகு ஏழு அடி எங்களுக்கு நேரம் எங்க மச்சான் கூட்டாளி பாத்தீங்க.
இவன் பாப்பா என்ன இவர் நான் கூட்டாளி அவன் என்ன பண்ண நல்ல நூடுல்ஸ் வாசம் மணக்குது.
இப்ப என்னன்னு சொன்னா நாங்கள் இப்ப என்ன பின்னேரம் சாப்பாடு என்ன எங்களுக்கு
இதெல்லாம் அப்பா அப்பா அப்பையும் இதே மாதிரி தாங்கடா, இப்பையும் அதே மாதிரி தாங்கடா. பத்து ரூபாய் இப்ப
பத்து ரூபாயோ? எங்க பத்து ரூபாய்?
எட்டு ரூபா.
கோமா தெரியுமா?
பத்து ரூபா தர வேண்டாம். நான்
அது நீ சின்ன இல்லை பவி மாதிரி இருக்கீங்க. இப்ப முப்பது ரூபாய்
ஆனா அசல் சாமான் தெரியுமா அது?
பானுக்கு.
அதை விட இன்னொரு சாமான் உண்டு. இன்றைக்கு தமிழ் புரோண்ட கடையில் நீங்கள் இன்னொரு வீடியோவில் பார்ப்பீங்க கடையை பற்றி முழு விளக்கம் படிவை. இன்றைக்கு பார்க்க மாட்டீங்க இந்த. ஆனால் இது என்ன வெங்காயம் எல்லாம் கொடுத்தாராங்க?
இதப்பா இப்ப வந்த மாடலாப்பா இப்படி போட்டு மடிக்கவனும் சுத்தவனும்.
ஆ
முந்தி பெரிய வட்டமே இல்லை வாரது.
இந்த பெரிய பனிசாலை வார.
அப்போ கனடா வெளிநாடுல இருந்து இருக்கிறாங்களும் மாதிரி நினைக்கிறேன். கடையை வந்தது யாருன்னு?
ஓ கரையார் வந்தா
ஆ இவர் டயட்டோ.
ஒரு ரூபாய் மிஞ்சம்.
நான் பயங்கரமாக களைச்சி போனானுங்க.
ஓ சாப்பிடுவோம்.
வேலை களைச்சி போனான். ஃபுல் வேலை, இந்த ஃபுல்லாக வேலை தான்.
ம்
தக்காளிக்கு எல்லாம் தெரிஞ்சோன்னு சத்தம் பண்ணான்னு இருக்கிறேன். என்ன
ஆ
நான் வந்தேன் இல்லை
என்னது
தெரியாது.
அது சர்ப்ரைஸ் எனக்கு.
நான் வீடியோலேயே சொல்லி கூட பார்த்துட்டேன் சர்ப்ரைஸ் இவங்க சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்.
ம்
நான் எனக்கு தான் சர்ப்ரைஸ் வைக்க போறாங்க.
அந்த வீடியோ எடுக்கவே சொல்லியிருப்பான், உனக்கு சர்ப்ரைஸ் காட்ட வீடியோ எடுக்கிறோம் வந்து முகமே ஆட்ட மாட்டான் அப்படி.
ம் நானடா சர்ப்ரைஸாக வரையில ஒரு வர வேணும் என்ன நீ ஒரு வர வேணும்னு யோசிச்சேன். நான் வரையலாம் போச்சு சில முக்கிய காரணங்களால். அது உங்களுக்கு கொஞ்ச காலத்தில் வேற என்ன அந்த முக்கிய காரணங்கள் அதால் வரையலாம் போச்சு.
ம் ம்
இன்னும் வந்து என்ன மணியா இருந்திருக்கு நீ?
ம் வந்தால் அங்கே பெரிய பூவம் அடிச்சிருக்கும். அப்படி மாட்டப்பட்டிருந்தேன் அண்ணா. வந்திருந்தா இல்லாத இருந்திருக்கும் நியூயார்க்கு.
நீங்களுக்கும் அப்பா கடை பத்தா.
இல்லை
உங்களுக்கு ஆடிச்சுது சடை.
நான் இந்த மூலிகா நான் அங்க சாப்பிடலாம் இவங்க முன்னுக்கு நாங்களும் எனக்கு இடம் இல்லை.
ஆ பார்த்து நான் நிற்கிற மேலே தான் ஓடிக்கொண்டே இருந்துச்சு கடை.
கடைசியா காட்டல ஆக்களுக்கு. நாங்க ஒவ்வொரு மூலைக்கும் இருந்ததுதான்.
கணக்கு கண்டிப்பா கடைசி அந்த தஞ்சாவூர் அந்த
ஆ நானும் செய்வான் நல்லா.
உங்க படுத்திருப்பேன். இது என்ன விலை, இந்த விலை கூட என்ன அப்படியெல்லாம் விட்டாங்களாம்.
நானெல்லாம் செத்து போடணும் அதுக்கு இருந்த கட்சியில் இருந்தேன்.
காலை எங்க கிடக்கண்டே தெரியல.
கேஷியர் வேலை கஷ்டம். படியா சிஸ்டம் தெரிஞ்சா ஓகே, சிஸ்டம் தெரியாது
சிஸ்டம் தெரிஞ்சாலும் ஓகே, காலம் எடுப்பும் அங்க கிடந்தேன்னு தெரியா ஒரு நாளுங்களுக்கு.
பன்னெண்டரை வீட்டை கடை
அப்புறம் கடை திறந்து நீ இவ்வளோ காலம் திறந்து என்ன மாதிரி உண்டு பிஸ்னஸ் பிடிச்சிருக்கோம்.
பிஸ்னஸ் பரவாயில்லை போகுது. கடை வியாபாரத்தை பற்றி தெரியும் தானே. ஒரு நாளைக்கு கிழக்க வேணும், ஒரு நாளைக்கு நல்லபடியா போகும்.
ஒரு நாளைக்கு கிழக்க இல்லையானோ
ஆனால் தெரிய இல்லை எங்களை பிஸ்னஸ் தெரியாதான் பெரிய பிரச்சனை இருக்குல்ல.
எல்லாம் தெரிஞ்சோண்டே வந்து நாங்கள் பிறந்தொன்னு நடக்க வலிக்கிட்டு நாங்கள் தவண்ட நாங்கள் ஓடுனாங்க அப்புறம் இல்லை நடந்த நாங்கள் இதே மாதிரி இதையும் செய்து பழகும்.
ம் ஆனால் இது அந்த குசு குசு இல்லை.
என்ன இது பேர்? குக்குசோ? என்ன
குக்குஸ்
குக்குஸ்
குக்குஸ்? இந்த குக்குஸ் இல்லை, அது முதல் இந்த பெரிய பானிஸ் மேன் அது போல அறுபது ரூபாயோ
நான் பெரிய பான் மாதிரி அப்படி எல்லாத்தை போட்டு சாப்பிட்டாலும் நான் மண்டைக்கு வாங்கிட்டு வருவேன். ஒரு சம்பளம் தட்டுவான் இதுதான் இல்லை.
எங்க இதுல என்ன சித்தகணியில பள்ளிக்கத்தால படிப்பால போய் கபடி கொண்டு போறோம்.
ஓ ஓ
எல்லாம் ஞாபகம்
இப்போ என்ன எத்தனை நாள் டிக்கெட் போட்டோம்?
பெரிய கேட்டு பின்னேரம் என்ன
நாளை எப்படியும் போகலாம். முடியும் டிக்கெட் போடுவோம்.
எத்தனை நாள் டிக்கெட் போட்டோம் அங்க?
ரெண்டா
இல்ல அங்க
பின்னேரம் போட்டவரா
அப்ப திடீர் முடிவு தானா?
நாம வேற வரைக்கும் நான் எனக்கு அந்த பிரச்சனை இருந்தது பதிமூணாம் தேதி.
ம் ம் ஆ
அந்த பிரச்சனையால அங்கே லொக்கா போனாங்க.
ஆ
அதாவது வேலைதான். அப்போ தானே பார்த்தேன் நல்ல மலிவு ஒரு டிக்கெட் கிடைச்சிது. அடிச்சு தானே நான் இப்படி இதுக்கு அப்புறம் அம்மா அங்கே நிற்க
அவி அவின்ற பகுதி தான் பெரும் பகுதியா இருக்குல்ல. டக்குன்னு டக்குன்னு வீட்டை கல்லன் வந்து விட்டேன்.
அபி அபி அம்மாவுக்கு பயங்கர ஆசை.
வர
வீடியோ பார்ப்பீங்க இல்லை புரியுங்க போட
இங்கே வரவோ
கடு மாசம்
பட்டியான ஆசை.
ஆசைப்பட்ட நேரம் அப்ப என்ன கொடியை தனியாக விட்டுவார் குழந்தை அங்க.
அங்க நிக்கிறாடா. அங்க ரெண்டு ஆள் இப்ப கொஞ்ச நாள் வருத்தம் வந்து இல்லாம தான் ஆயிடும்.
நான் சொல்றேன் இப்ப உன்னோட வந்திருந்தா அபி அங்க தனியா இல்லை.
ஓ என்னோட வரையில அதுல ஒண்ணு. அதை விட வாங்க அவ வருத்தம் வந்து விட்டு கை கால் எல்லாம்
ஆ குளிருக்கும்.
உடம்பு சாப்பாடு எங்களை எனக்கும் இங்க இங்க வந்தோன்னா தடிமனே மறந்துட்டு இல்லை நடுத்து கொண்டு இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்
பேக்கை பார்க்க விளங்கிச்சது.
ஆ ஃபுல் ஃபுல்லாக விஸ் தான் விக்ஸும் அது தான்.
பேக்கை பார்க்க விளங்கி விளங்கிச்சு விக்ஸுகள்.
இங்கே வந்து இறங்கி நான் ஃப்ளைட்டால் இறங்கி தனியன் மாறிட்டேன்.
சரி சரியா பாரு போய் அங்க வேற அங்கே வரும் போல.
ஓ வேற ஃப்ளைட் வேறு வந்துவிடும். அது வேற கலேஜுக்கு மாதிரி பரவாயில்ல. இங்க
டக்குன்னு இறங்கினவன் ஏ இந்த மாதிரி தக்காளி வேற வந்த உடனே
ஆ
நடிச்சவன் தெரியும் மாதிரி. ஆனா கொஞ்சம் நூறுக்கு ஐம்பது வீதம் தெரியும்.
தெரியாது.
நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை.
ம்
இண்டை வர வேண்டாம் தெரியாது உனக்கு.
வருவனு தெரியும். ஆனா இந்த நான் என்ன மேம் வச்சிருந்தேன்
இப்படி வர மாட்டேன் தெரியும்.
ம்
இந்த பின்னேரம் நின்று வந்து அங்கே வேண்டிய நான் வந்தேன். நான் பிளைட்டே கணக்கு பார்க்கல.
நானும் அப்படித்தான் போட்டேன். நானும் எங்க
நான் நினைச்சேன் நீ அபுதாபியில் ஒரு நாள் உனக்கு வெயிட்டிங் கூட வந்து கன நேரம் நீ இந்த பின்னேரம் வருவேன் நான் பிளான் போட்டு வச்சிருந்தேன்.
ம்
ஆனா நீ அதுக்கு மேல எப்படி அப்புறம் முடிய போறா வந்து வாங்கி விட்டா.
மதுக்கு என்ன தெரியும்?
எனக்கு யாரோ சொன்னவ.
இவங்களை தெரிஞ்சதா சும்மா சும்மா கதைக்கிறாரு, பார்க்க வைக்கிறாரு, உண்மை தெரியாது.
ஓ
நான் எனக்கே தெரியாது நான் பெற போனே என்ன. ஆ வந்தது விடியோசனை படுத்தணும்
அதை விட நேற்று பின்னேரம் தாசா தாசா
அவனுக்கு கொடுக்கும் பசியில கிடக்கிறான்.
அதுதான் இங்க பார்த்தோனுக்கும் சுத்தி சுத்தி ஆள் போட்டோண்டே இருக்குது லைனுக்கு.
அடுத்த அடுத்த ஆன்லைன் டெலிவரி செய்ய ஒன்று ஆக்கள் வரீங்க கடைக்கு.
அதை விட தாசா நேற்று வைபோசா மறிச்சு மறிச்சு களி வந்தோன்னாக்கா போன் அடி சாமான்
ஆ
போடா சாப்பிட தோங்க போடா டே.
ஆமா அதான்
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் எங்கள் கடையில் ஆன்லைன் டெலிவரி செய்யணும். என்ன துவங்கணும்? எனக்கு ஒரு அஞ்சாறு நாள் துவங்கிடுவோம் நாங்கள்.
கட்டாயம் பெருமை என்ன பிரச்சனைனா உடுப்பு ஸ்டோக் இல்லை.
ஸ்டொக் முடிஞ்சுது.
ஸ்டோக் எடுத்து போட்டு தான் ஆன்லைன் வாங்குவோம்.
ம் இருக்குது பத்தாவது ஸ்டொக் என்ன?
இப்போ இருக்குது, ஆனால் அந்த பெரிய சைஸ் இல்லை.
ம் ஓகே, காணும் இருக்கிறது போதுமானாலும் ம்
எந்த ஜன்னலில் வேறு பாருங்க, நாலஞ்சு நாளைக்கு வேறு இருக்கும். சும்மா வீடியோ ஒன்று வரும் இந்த கடையை பற்றி.
எதிர்பார்த்தீங்க எப்படி கடை இருக்க முடியும் நேரில் வாழ்க்கைக்கு?
அந்த வீடியோவை பார்த்து பார்த்து கலைச்சப்போ நான் ஃபுல்லாக வீடியோவில் ஒரு பக்கம் மேலே ஒன்று இருக்கும், ஒரு பக்கம் மேலே ஒன்று இருப்பேன்.
ம் ம்
அஞ்சாறு ஒரு ஸ்க்ரீனில் மேலே ஒன்று இருக்கும். அதான்
வீட்டை போய் நான் முட்டையை பொரிச்சு வைக்கிறேன்.
அண்ணா
சரியே?
எனக்கு
ஓ முட்டையை பொரிச்சு வைக்கிறேன் வாங்க. சரியே?
நான் ரெண்டு நாள் நித்திரையில நான் இல்லை வீட்டை போகணும்.
முட்டை உரிக்க
இல்ல பேருந்து வந்தோம்.
நீங்க வந்த உங்களை விட்டுட்டா போகுது வீட்டை வடுக்க.
என்ன நாளைக்கு நிப்பேன் பேது நான் நிக்க மாட்டேன். நான்
இல்ல இப்ப நான் போனாதான் முட்டை, நான் போனாதான் போய் முட்டையை பொறிச்சு வைக்கலாம்.
நாளை நானும் பேருந்து நான் நிக்க மாட்டேன்.
இல்லாட்டி வேற எங்க
அவன் வடிப்பார் தானே.
ஏன்னா பெரிய வேலை
நாளைக்கு நாளை நாளும் தக்காளி பழிக்கிற அப்புறம் எப்படி போனா
எங்க
அதே உங்களுக்கு வெளிக்கணும்.
அது சொல்லக்கூடாது.
நாங்க இங்க துவங்கி விட்டா இது கனடா இல்ல யாழ்ப்பாணம்.
அது
இது கனடா இல்லடா, இது ஸ்ரீலங்கா.
அது தெரிய இருக்கிற
என்ன உப்பு போட்டு பொறிச்சு வைக்கிறதோ உப்பு போடாம வைக்கிறதோ?
உப்பு போடுவாங்க.
ஏன்னா முட்டை பொறிக்க இங்க போகணும் வெளிநாட்டுக்கு. பெரிய பேரை சொல்லி போட்டு போனான். நான் முட்டை பொறிச்சு ஒன்று முறைக்கு வேணாம் போய் படுத்து விடுவேன் பார். வேணும் வேண்டா போய்ப்பார்.
கேமரா
அப்படித்தான் எங்களை சொல்லுவான். நாலு மணிக்கு அவடத்துக்கு போகணுமாண்டா, நாலரைக்கு நாங்கள் போன அடிச்சாலும் சரி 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 வலிக்கிட்டு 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 நில்லுவான். நாளை முக்கால் ஆனாலும் வாழ படுக்கல. அது அதே போக்கு தான் போய் படத்தை வரத்துதான் அவனுக்கு.
இது திறமை, இது ஒரு தனி திறமையாடா அப்படி படுத்திருப்பது. இப்ப சொக்கும்
ஆனா இப்ப பழதா போனான் என்ன பாப்பி. முந்தைய ஒரு டைமிங்ல இருந்தவன் இப்ப எங்களோட சேர்ந்த ஆள் அஞ்சு ஏழு பேரும் பாத்தியோ பாத்தியா
உப்பனால தான் இல்ல, உப்பனால தான் இல்ல இல்ல
நித்திரை இல்லையா?
நடக்க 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 போய்
நான் முதல் எல்லாம் வடிவா ஒலிம்பி கொண்டு வந்தேன். இவன் தான் பழுதாக்கி விட்டது என்ன
நடக்க போய்
ஆனா நீ நீ எனி நித்திர கொள்ள இல்லாதப்ப பிசினஸ் வந்து விட்டா இப்படி எல்லாம் போவோம் இல்ல, அப்படி எல்லாம் செய்யவும் இல்லாத.
அதுதான்
விடிய நாள் இதுலயோ இதுல ஒரு
இதுல எத்தனை உடுப்பு கிடக்குன்னு சொல்லு.
அதான் தெரியும்.
ஆறு ஏழு தான் எடுத்தேன் அண்ணா.
இதுல ஆறு இல்ல, இதுல நீ நூறு கிடக்குன்னு.
இதுல
இதுல நூறு இல்ல, ஒன்று
அது வேற,
இல்ல, இது பின்னே கிடக்கு.
முப்பதாம் தான் கிடக்கு. ஒன்று இஞ்ச இந்த உனக்கு தர ஞாபகம் எடுத்துன்னு வந்தேன் நாங்கள்.
அது இல்ல, அது குறக்கோட்டையில ஒழிச்சு
விடி இந்த சைஸும் அப்படித்தான்.
போட்டு ஒண்ணு தெரியும் கலர் புள்ள.
நான் ஆனா நான் கனடால இருந்து வந்தது வேற மாதிரி. ஆனா இங்க கனடால இருக்கிற விஷயத்த நிறைய கிடக்குது. ஒரு ஷாப்பிங் பண்ணா வரலாம் கனடால இருக்கிறாங்களா.
இந்த இதை போடு, இது மணியா இருக்கும் உனக்கு. என்ன
ஓ, இது பாஸ்கெட் பால்.
பாஸ்கெட் போடும் என்ன போடு தெரியாது.
என்ன போல பாஸ்கெட் பால் அந்த இந்த
வச்சுக்கிறீங்களா? எனக்கண்டே தனி உடுப்பு இருக்குது.
எல்லாருக்கும் தனித்தனியா வச்சுக்கிறோம், செக்ஷன் செக்ஷன்.
இதெல்லாம் இப்ப ஆறாம் மாதம் இருக்காது.
ஆ
அதுக்கு முதல் போகுது
இப்ப ஆறாம் மாதம் வேலை துவங்கிடும்.
இந்த பொக்கெட் இருந்தா வேண்டாம் சொல்லுங்க.
இந்த இதுல முப்பத்தி ஆறு சைஸ் இருக்குது.
சாமான்
ஒன்றே ஒன்று தான் இருக்கு போல.
வீடியோ போடுறதுக்கு ஓடுதோ ஓடுதோ யாரு?
இஞ்சாறு முப்பத்தாறு
நான் தான் பிடிச்சேன்.
ரெண்டு இருக்குது என்ன?
நான் இது
சரி.
வட்டி வேணுமே இல்லை வெள்ளிக்கிழமை.
ஓ, அது அப்போ.
பட்டி வேணுண்டாடி பெட்டியை கவனமா வைங்க.